தோழா தோழிகளுக்கு வணக்கம். இன்னைக்கு தீபாவளி ஷாப்பிங் நாங்க வந்து கிளம்பிட்டோம். ஆக்சுவலி எனக்கு எங்க வீட்டுக்காருக்கு வந்து நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணல. ஏன்னா ஆடி மாசத்துலயே வந்து எனக்கு தேவையான சாரீஸ் இதெல்லாம் வந்து நான் எடுத்துட்டேன். அதை கூட சில டைம் நான் போட்டிருந்தா போஸ்ட் பண்ணியிருந்தா போஸ்ட் பண்ணியிருப்பேன், வீடியோஸ் வந்து போட்டிருப்பேன். இப்போ வந்து பசங்களுக்காக போறோம். ஸோ பசங்க பெரிய லிஸ்ட் சொல்லியிருக்கானுங்க, இந்த கடை அந்த கடை, அவங்களோட சைஸ் இதெல்லாம் செட் ஆகி கிடைக்கணும். இன்னைக்கு வந்து வெறும் ட்ரெஸ் ஷாப்பிங் தான். அதுக்கப்புறம் அது இல்லாம வந்து அவனுங்க பட்டாசு வேற கேட்பானுங்க. ஸோ அது அப்போ ஒரு தடவை போக வேண்டிய வேலை இருக்கு. இன்னைக்கு ஷாப்பிங் வீடியோ தான் நம்ம வந்து பார்க்க போறோம். வெளியில கிளம்பி போன உடனே சரியான தலை சுத்தல், செம்ம பசி, அதனால தலை சுத்தல் வந்துருச்சு. சரி முதல்ல போயிட்டு நம்ம வந்து சாப்பிட்டுட்டு எதையாவது சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கடைக்கு போலாம். ஏன்னா அங்க போய் ஷாப் பண்ணும்போது இன்ட்ரெஸ்டாவும் ஷாப் பண்ண முடியாது, நமக்கு வந்து ஹெல்த் இஷ்யூ ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஹோட்டல் கூப்பிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு, சரி அதான் புரட்டாசி தான் கிட்டத்தட்ட முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு 3 இது சனிக்கிழமை வந்து விரதம் வந்து நம்மளால முடிஞ்ச அன்னைக்கு இருந்தாச்சு. அதனால சரி நான்வெஜ் போய் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிரியாணி கடைக்கு போலாம்னு சொல்லிட்டு தலப்பாக்கட்டி பிரியாணி கடைக்கு வந்து போயிட்டோம். ரொம்ப நாள் ஆச்சு தலப்பாக்கட்டி பிரியாணில வந்து ஆர்டர் பண்ணி சாப்பிட்டு, சரி அங்க போய் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து சாப்பிடலாம் அப்படிங்கிறதுனால போய் உட்காந்து சாப்பிடலாம் அப்படிங்கிறதுனால ஒரு கடைக்கு வந்து போயிட்டு அங்க வந்து ஆர்டர் பண்ணியாச்சு. அங்க பார்த்தோம் அப்படின்னா ஆர்டருக்கு பெரிய புத்தகம் நோட் புக்கே வந்து வச்சிருந்தாங்க. சரி எல்லாம் எவ்வளவுதான் பார்த்தாலும் கடைசியா பிரியாணி தான் ஆர்டர் பண்ண போறோம், சரி டைம்க்கு ஆர்டர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அவங்க ஆர்டர் பண்ணாலும் கொஞ்சம் டைம் எடுத்து அதுக்கப்புறம் தான் வருவாங்க. அதனால சரின்னு சொல்லிட்டு அந்த காட்சிகள் எல்லாம் பாத்துக்கிட்டு இருந்தேன். நல்லா ஸ்பைசியா பார்க்கவே ரொம்ப டெம்டிங்கா இருந்தது. இதுல வந்து கடைசியா வந்து பிரியாணி தான் நான் வந்து ஆர்டர் பண்ணோம். மட்டன் பிரியாணி ஒண்ணு, சிக்கன் பிரியாணி ஒண்ணு தான் ஆர்டர் பண்ணோம். பசங்க வந்து என்னமோ ஷெஷ்வான் நூடுல்ஸ் தான் அதை வந்து ஆர்டர் பண்ணானுங்க. சிக்கன் ஷெஷ்வான் நூடுல்ஸ் அப்படின்னானுங்க. எனக்கே புதுசா இருந்தது. சரி ரைட்டு ஏதோ ஆர்டர் பண்ணிக்கிட்டோம். எப்போ போனாலும் அவனுங்களுக்கு நாங்க எப்படி பிரியாணி, அவனுங்களுக்கு பார்த்தா நூடுல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டர் பண்ணி சாப்பிடுவானுங்க. சரி ஏதோ ஒரு நாள் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நாங்க வந்து கிளம்பி போனோம், கடைக்கு கிளம்பி போனோம். ஆனா குவான்டிட்டி எனக்கு என்னமோ அந்த பவுல் இருக்கு பாத்தீங்களா, முன்ன வந்து அந்த அது பேர் என்னது, அந்த வெங்கலம் மாதிரி இருக்க பவுல்ல வந்து கொடுத்தாங்க, அந்த பிரியாணி கொடுப்பாங்க. இப்போ வந்து வேற மாதிரி மாத்திட்டாங்க. இந்த பவுல் தான் பெருசா பாக்கிறதுக்கு இருக்கே தவிர ஃபுட் ஆனா எப்படி பார்த்தாலும் கம்மியா இருக்க மாதிரி தான் இருந்துச்சு. இந்த பேஜை மட்டும் பசங்க பாத்திரக்கூடாது, கேட்டாலும் கிடையாது அவனுங்களுக்கு. எப்படியாவது அவனுங்க ஏதாவது ஐஸ்கிரீமு கூல்ட்ரிங்க்ஸ் எதையாவது பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணுவானுங்க அவனுங்க. ஆனா நாங்க வந்து வாங்கி கொடுக்கல, கிளைமேட்டும் மாறிட்டு இருக்கு, அதனால வந்து கொடுக்கல. நான் சொன்ன பாத்தீங்களா Schezwan fried rice, Schezwan noodles, இதுதான் வந்து அவனுங்க ஆர்டர் பண்ணானுங்க கடைசியா. அது ஒரு 10 மினிட்ஸ் 15 மினிட்ஸ் ஆச்சு ஃபுட்டு வந்து வர்றதுக்கு. அது வரைக்கும் சும்மா எதையாவது வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம். அப்பதான் வந்து அந்த பக்கத்துலயே எங்களுக்கு சைட்ல வந்து மாட்டியிருந்தாங்க ஒரு வந்து அருவாமனை, அது உட்ல செஞ்சது. அது எவ்வளவு பெருசா இருக்கு பாருங்க. அதாவது பாரம்பரியமா இருக்கிற மாதிரி அந்த கடையில வந்து மாட்டியிருந்தாங்க. பாரம்பரியம் தானே சொல்லுவாங்க, பாரம்பரியமா தனி சுவை இருக்குன்னு சொல்லிட்டு அந்த தலப்பாக்கட்டி பிரியாணிக்கு. அதனால ஒரு எக்ஸாம்பிள் மாதிரி ஆர்டர் பண்ண ஃபுட் வந்துருச்சு. ஒரு சிக்கன் பிரியாணி, ஒரு மட்டன் பிரியாணி, அதுக்கப்புறம் வந்து சிக்கன் கிரேவி, செமி கிரேவி வந்து வாங்கியிருந்தேன். ஆஸ் யூஷுவல் எப்பயுமே நான் வந்து வெங்காயம் வந்து சாப்பிடவே மாட்டேன். ஒன்று கூலிங்கா கொண்டு வருவாங்க, இல்லைன்னா வந்து எனக்கு கடையில வந்து சாப்பிடுறது வந்து பிடிக்காது. அதனால அந்த ரெண்டு ரீசனுக்காக நான் அதிகமா சேர்த்துக்க மாட்டேன். சும்மா டேஸ்ட்டுக்காக வந்து எடுத்து வைப்பேன். பட் கூலிங்கா இருக்கிறதுனால சாப்பிட மாட்டேன். ஸோ ஃபுட் வந்துச்சு, சாப்பிட ஆரம்பிச்சலாம். பட் நூடுல்ஸ் வந்து கொஞ்சம் லேட்டா தான் வந்துச்சு. ஸோ அவனுங்களுக்கு வந்து கொடுத்துட்டு செம்ம பசியில இருந்தோம். ஸோ சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். ரொம்பவே நல்லா இருந்தது. ஓரளவுக்கு சாப்பிட முடிஞ்சது. அதுக்கப்புறம் எல்லாம் கொஞ்சம் சிக்கன் பிரியாணிலாம் கடைசியில வந்து வேஸ்ட் ஆயிடுச்சு. எப்பயுமே வந்து அந்த ரெண்டு தான் வாங்கினாலும் அதுவும் கம்மியா தான் கொடுக்குறாங்க. அந்த கம்மியா இருக்கிறதும் கம்ப்ளீட்டா சாப்பிட முடியல. வேற எதுவுமே நாங்க ஆர்டர் பண்ணல. ரெண்டு பிரியாணி, அதுவும் நானும் எங்க வீட்டுக்காரருக்கும், அவங்க எங்க ரெண்டு பேராலே கம்ப்ளீட் பண்ண முடியல. சரி என்னவோ தெரியல, எதுவும் இது கலப்பாங்களோ சாப்பிட முடியாத அளவுக்கு. ஆனா ஃபில்லிங் ஆஃப் ஃபீல் ஆயிடுது, அது எப்படின்னே தெரியல. அதுக்கப்புறம் தான் அங்க கடையில வந்து ஒண்ணு சொன்னாங்க, தீபாவளிக்காக வந்து ஆஃபர் பண்ணிருக்காங்களாம். என்னன்னு பாத்தீங்கன்னா அதுல எழுதியிருக்கிறத பாருங்களேன், சுவையும் ஸ்டைலும் சந்தோஷமும். அத பாருங்க, டங்கிலீஷ்ல எழுதியிருக்காங்க பாருங்க. எனக்கு பார்க்கும்போது அப்படியே கொஞ்சம் லைட்டா ஒரு கோவம் வந்தது, இது என்னடா இப்படி எழுதியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. சோ தீபாவளி அன்னைக்கு ஒரு அமௌண்ட் ஆஃப் ஒரு I think 2000 rupees நினைக்கிறேன். ப்ரீ புக் பண்ணிட்டோம் அப்படின்னா ஒரு வேஷ்டி, ஒரு சட்டை, அதோட சேர்த்து பக்கெட் பிரியாணி மாதிரி கொடுக்குறாங்களாம். அது புக் பண்றதா இருந்தா புக் பண்ணிக்கோங்கன்னு சொன்னாங்க. வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க வந்து வந்துட்டோம், கடைக்கு வந்து வந்துட்டோம். சோ பசங்களை வந்து ட்ரையல் பார்த்துட்டு இருந்தானுங்க. அதனால நாங்க வந்து சும்மா போட்டோ எடுத்துட்டு இருந்தோம். ஒரு வழியா ஷாப்பிங் எல்லாம் முடிச்சிட்டு வந்தாச்சு. இதோ பாருங்க எவ்வளவு எடுத்திருக்கானுங்கன்ட்டு. ரெண்டு பசங்க, அதுக்கப்புறம் ஹஸ்பண்ட், உங்களுக்கு எல்லாம் எடுத்துக்கிட்டாச்சு. இந்த சமயம் பார்த்துதான் ஹஸ்பண்ட்க்கு இப்பதான் வந்து டைம் கிடைச்சதுன்ற மாதிரி, இதுக்கப்புறம் நம்ம எடுக்க முடியாதுன்ற மாதிரி எனக்கு ஜீன்ஸ் பேண்ட் கொடு அப்படி வாங்கி கொடு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சோ ஜீன்ஸ் பேண்ட்டும் வாங்கிட்டாங்க அவங்களும். அண்ட் பசங்களுக்கும் வந்து வாங்கிட்டாங்க. இதுல வந்து தீபாவளிக்கு அதோட சேர்த்து பசங்க வந்து நெக்ஸ்ட் வந்து என் தங்கச்சி கல்யாணம் வருது. சோ அதுக்கும் சேர்த்து எடுத்துக்கிட்டானுங்க. அதனாலதான் பேக் கொஞ்சம் பெருசா இருக்கு. சாமிக்கு வந்து வச்சு படைப்போம் இல்லைங்களா, அது வந்து வைக்கும் போது நான் வந்து என்ன ட்ரெஸ் எடுத்திருக்கேன் அப்படின்றத காமிக்கிறேன். அதுக்கப்புறம் பசங்க போட்டதுக்கு அப்புறம் அவனுங்க காமிச்சானுங்க அப்படின்னா அவனுங்க காமிக்கிறேன். அதர்வைஸ் நான் வந்து ட்ரெஸ் வந்து நான் வந்து இதுல ஆட் பண்றேன். ஆனா எனக்கு எதுவுமே எடுக்கல. இப்ப எடுக்கல, ஆனா நான் ஏற்கனவே எடுத்துட்டேன். சோ இது வந்து ஆடி மாசத்துக்கு வந்து நான் வந்து போயிருந்தேன், ஆஃபர்ல ஏதாவது எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. சோ அப்ப வந்து சில சாரீஸ் பர்ச்சேஸ் பண்ணும்போது எனக்கு வந்து பட்டு சாரீஸ் நான் வந்து வாங்கிக்கிட்டேன். அதையும் இப்ப காமிக்க போறது இல்ல. சாமிக்கு வந்து பூஜை பண்ணி சாமிகிட்ட வந்து படைச்சதுக்கு அப்புறம் நான் வந்து என்ன தீபாவளிக்காக வேர் பண்ணிருக்கேன் அப்படின்றத நான் வந்து போஸ்ட் பண்றேன். இப்போ அடுத்து என்ன ஸ்டார்ட் பண்ண போறேன் அப்படின்னா குலோப் ஜாமுன் மிக்ஸ் வாங்கினேன். இது வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை தான் செய்வேன். ஏன்னா அடிக்கடி எல்லாம் செஞ்சேன்னு வச்சுக்கோங்களேன், இது ஸ்வீட் அணி அதிகமா போடுவோம் பாத்தீங்களா. அதனால என் பையன் பசங்க வந்து எப்ப பார்த்தாலும் அந்த எடுத்து எடுத்து அந்த சிரப் வந்து குடிச்சிட்டே இருப்பானுங்க. அதனால நான் கம்மியா தான் இதை சேர்த்துப்பேன். சோ வருஷத்துக்கு ஒரு தடவை தான், தீபாவளி டைம்ல மட்டும் தான் இதை வந்து செய்வேன். அதனால நம்ம வந்து வாங்கியிருக்கேன். சோ இதையும் வந்து ஸ்டார்ட் பண்ண போறேன். அதுக்கப்புறம் வந்து காரத்துக்கு வந்து கடலை மாவு முறுக்கு சுடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். இது வந்து அட் அ டைம்ல எல்லாம் செஞ்சோன்னு வச்சுக்கோங்களேன், முதுகு பின்னி எடுத்துரும் நமக்கு வந்து வலி. அதனால ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு பிளான் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணிருக்கேன். சோ இப்ப நம்ம வந்து குலோப் ஜாமுன் அண்ட் முறுக்கு செய்யற வீடியோஸை அடுத்தடுத்து பார்க்க போறோம். ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு முன்னாடி இங்க பாருங்க, இது தீபாவளிக்காக நான் வந்து வாங்கினேன். ரொம்பவே அழகா இருந்தது. இதோட கலர்ஃபுல்லா எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க இதோட டிசைன். நான் ஆக்சுவலி ஆர்டிஃபிஷியல் வந்து விரும்ப மாட்டேன், பட் இது நல்லா இருக்குல்ல. சோ இது வந்து தோரணம் மாதிரி வீட்டுக்கு முன்னாடி வந்து கட்டலான் இருக்கேன். கட்டிட்டு நான் எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன்.
இது ஒரு இதோட பிரைஸ் வந்து 90 ருபீஸ்ன்னு நினைக்கிறேன். என்ன நான் வந்து இந்த கலர்ல தான் வந்து மயங்கிட்டேன். ஒரு ரோலியே வந்து எத்தனை கலர் வந்து மிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அதனால ரொம்ப அழகா இருந்தது. சரி இது ட்ரை பண்ணலாம் அப்படின்றதுக்காக தான் நான் வாங்கியிருந்தேன். தோரணம் கட்டிட்டேன், எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன், வாங்க பார்க்கலாம். கட்டியாச்சு, எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க. செம்ம அழகா இருக்குல்ல. இன்னும் கொஞ்சம் இங்க கூட லைட் போட்டா நல்லா இருக்கும். இதுல வந்து இப்போ மழைக்காலமா இருக்கு, அதுக்கப்புறம் அடுத்தடுத்து புயல் வருது இதெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அதனால இது வந்து பறக்க வாய்ப்பு இருக்கு. அதனால நான் வந்து இங்க வந்து செல்லோ டேப், அதாவது டபுள் சைட் செல்லோ டேப் இருக்கு பாத்தீங்களா, அதை போட்டு வச்சிருக்கேன் ரெண்டுலயும். அப்பதான் பறக்காம இருக்கும். இந்த ரொம்பவே நல்லா இருந்தது, பிரைட்டா அழகா. என்னோட கனகாமரம் பூ எப்படி இருக்கு? முறுக்கு வாங்க செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் முறுக்கு புளியிற அந்த இது இருக்கும் பாத்தீங்களா, அச்சு, அதை போய் பார்க்கலாம்னு பார்த்தா கடைசியில காணோம். காணோம்னா வேற எங்கேயாவது கடக்கும் தேடணும். அதுவும் இல்லாம அது வந்து நான் எதுல வச்சிருந்தேன்னா வெங்கலத்துல வந்து வச்சிருந்தேன். அதனால சரி அந்த பேட்டர்னும் வந்து வேற மாதிரி இப்படி புளிவோம் பாத்தீங்களா, அழுத்தி நம்ம ப்ரெஷரா புளிவோம் பாத்தீங்களா, அது சரி அது வேண்டாம் இப்போதைக்கு தேடிட்டு இருக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு இப்ப கடைக்கு போய் புதுசு வாங்கிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் நான் உங்கள்கிட்ட காமிச்சிட்டு இருக்கேன். சோ இதுதான் இப்ப நான் வாங்கிட்டு வந்திருக்கிறது. இதுல நான் இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் செய்ய போறேன். இதை சுத்தி சுத்தி செய்யணும் போல முறுக்கு. சோ இப்ப நம்ம வந்து முறுக்கு சுடுறதை பார்க்கலாம் வாங்க. இப்போ மாவெல்லாம் நான் வந்து ஒரே பாத்திரத்திலேயே நான் வந்து எடுத்துக்கிட்டேன். கடலை மாவு, அரிசி மாவு இந்த கப்ல தான் வந்து நான் 2 கப் எடுத்திருக்கேன். இப்போ ஈக்குவல் ப்ரொபோர்ஷன்ல தான் 2 மாவுமே வந்து நான் எடுத்திருக்கேன். இது 2 கப் அப்படின்னா கடலை மாவு 2 கப்னா அதே அரிசி மாவு 2 கப். ஓமப்பொடி எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் மிளகாய் தூள், அப்புறம் இதுல வந்து பட்டர் நம்ம வந்து சேர்க்க போறோம். அப்புறம் தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம வந்து பசஞ்சுக்கலாம். நல்லா பசஞ்சிட்டு அதுக்கப்புறம் காமிக்கிறேன் பாருங்க. இப்போ பட்டரும் வந்து போட்டு நல்லா நான் வந்து மாவுல மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து எல்லா மிளகாய் தூள், அப்புறம் வந்து அரிசி மாவு எல்லாத்தையும் நான் வந்து கலந்து எல்லாத்தையும் நான் மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். இப்போ பட்டரை நல்லா வந்து மிக்ஸ் பண்ண பண்ண நான் வந்து 2 பட்டர் வந்து எடுத்துக்க போறேன். 2 பாக்கெட்ல இந்த மாதிரி இருக்கக்கூடிய குவான்டிட்டியில 2 எடுத்துக்க போறேன். இப்போ நான் நல்லா இதை போட்டு மிக்ஸ் பண்ணிக்க போறேன். இப்போ நான் வந்து பட்டர் நல்லா எல்லா இடத்துலையும் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். இப்போ நம்ம வந்து தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி சப்பாத்தி பதத்துக்கு நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி பிசைஞ்சு வச்சுக்கலாம். பிசைஞ்சிட்டு நான் காமிக்கிறேன். ஸோ இப்போ பாருங்கள், இப்போ நான் வந்து பிசைஞ்சிட்டேன். ஸோ ஒரு 10 மினிட்ஸ் வந்து வச்சிருக்க போகிறேன். அதுக்கப்புறமா நம்ம வந்து முறுக்கு சுடுற வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ பதம்லாம் கரெக்டாக வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். நானே ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் பண்ணுறேன் இன்றைக்கி தான். ஸோ பாருங்கள், இதை நம்ம எடுத்து அப்படி போட்டு உருட்டி வச்சோம் அப்படின்னா கரெக்டாக தான் பார்த்துட்டோம் அப்படின்னா பதம் ஓகே. தண்ணி சப்போஸ் கம்மியாக இருந்தது அப்படின்னா தெளிச்சுக்கலாம். அதர்வைஸ் வந்து நம்ம தண்ணி தேவைப்படுது அப்படின்னா இந்த இது புளியும் போதே நம்ம வந்து இதில் கொஞ்சம் எண்ணெய் தடவிட்டு பண்ணுவோம். இல்லைன்னா கையை வந்து கொஞ்சம் தண்ணியில் நனைச்சிட்டு பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த டைம்ல எடுத்து இப்படி பண்ணும்போது அது சரியாக வந்துடும். இப்போ முறுக்கு நம்ம வந்து பிசைய ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இப்போ பாருங்க, இது ஃபர்ஸ்ட் ரவுண்டு. ஃபர்ஸ்ட் ரவுண்ட் வந்து அந்த கடாய் தான் வந்து அந்த கருப்பா இருக்கு, மற்றபடி எண்ணெய் வந்து கிளீனா தான் இருக்கு. எதுவும் தப்பா நினைச்சுக்காதீங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து போடும்போதே அப்படியே அந்த முறுக்கோட அந்த இது வந்து அப்படியே சரியா வரல எனக்கு. ஏன்னா ரொம்ப வருஷம் ஆச்சு நான் வந்து முறுக்கு பிசைஞ்சு, அது மாதிரி இந்த மாதிரி கரண்டில போட்டு அதுக்கப்புறம் போட்டு அதனால வரல. ஸோ ஃபர்ஸ்ட் ரவுண்ட் வந்து ஒரு மாதிரி இசட் ஏபிசிடி எல்லா அதுவும் வந்துச்சு கலந்து. அப்புறம் போட போட அதுக்கப்புறம் வந்துருச்சு. ஸோ ஓரளவுக்கு அப்புறம் போட்டதுக்கு அப்புறம் தான் ஐயோ அம்மா நம்ம ஜெயிச்சிட்டோம் மாறா, முறுக்கு செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் நம்ம ஜெயிச்சிட்டோம் மாறா அப்படின்னு ஒரு ஃபீல் வந்தது. இப்போ நம்ம குலோப் ஜாமுன் பண்ண போலாம். குலோப் ஜாமுனுக்கு வந்து நான் 2 பாக்கெட் மாவு வந்து நான் எடுத்திருக்கேன். சோ அந்த மாவுலயே கொடுத்துருக்க அந்த பாக்கெட்ல குறிப்பு வந்து 900 லிட்டர், அதாவது ஒரு லிட்டருக்கு வந்து 200 மில்லி லிட்டர் வந்து கம்மியா எடுத்துக்கணும். அப்போ 2 பாக்கெட்டுக்கு வந்து நான் மொத்தமா எவ்வளவு தண்ணி எடுத்துக்கிட்டேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா 2 லிட்டருக்கு 200 மில்லி லிட்டர் கம்மி அந்த பதத்துல நான் வந்து எடுத்துக்கிட்டேன். பாக்கெட்ல கொடுத்துருக்கிற அளவுப்படி நான் வந்து போயிட்டேன். அந்த கப்லயும் வந்து யூஸ் பண்ணலாம். சோ நான் 2 கப்பா போட்டதுனால எனக்கு எப்படி போடணும்னு தெரியல. சோ நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா பாக்கெட்ல போட்டிருக்க குறிப்புப்படி நான் போயிட்டேன். அதே அளவுக்கு தான் தண்ணி எந்த அளவுக்கு ப்ரொபோர்ஷன் எடுத்தோமோ அதே வந்து சர்க்கரையோட அளவு எடுத்தோம். 1 கிலோ சர்க்கரை அப்படின்னா 1 லிட்டர் தண்ணி அப்படின்னா 900 லிட்டர்ல வந்து தண்ணி எடுத்துக்கணும். சோ இதுதான் அந்த ப்ரொபோர்ஷன். நான் அந்த ப்ரொபோர்ஷனை கரெக்டா யூஸ் பண்ணேன். அதுக்கப்புறம் பாகும் வந்து ஒரு சைட்ல வந்து ரெடி பண்ணிட்டே இருந்தேன். இந்த மாவு வந்து ஓரளவுக்கு நமக்கு வந்து பிசைய பிசைய இந்த பதம் வந்து வந்துருச்சு. அதுக்கப்புறம் அதை உருட்டி நல்லபடியா வச்சுட்டு, முன்னெல்லாம் லாஸ்ட் டைம்லாம் பண்ணும்போதெல்லாம் என்ன பண்ணேன் அப்படின்னா அந்த மாவையே வந்து ஒரு மாதிரி கரெக்டா பண்ணிடணும், மேல வந்து அந்த ஷைனியா பண்ணிடணும் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணேன். இந்த தடவை வந்து கொஞ்சம் ஸ்டிக்கியா இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு ஒரு யூடியூப்ல வந்து பார்த்தேன். அதனால அதே போர்ஷன் அதே பொசிஷன்லயே வச்சுட்டு அது மேல நெய் வந்து தடவிட்டு ஒரு 20 மினிட்ஸ் நல்லா வந்து ஊற வச்சுட்டேன். அதுக்கப்புறமா தான் செய்ய ஸ்டார்ட் பண்ணோம். இது வந்து மாவு பசைறது, மாவை எடுத்து வச்சுட்டு 20 மினிட்ஸ் பண்றதுக்கு இடையிலேயே நம்ம வந்து இந்த பாகு பண்றதை நம்ம வந்து ரெடி பண்ணிடணும். அதனால அந்த வேலையை நான் வந்து சைட் பை சைட் வந்து பாத்துட்டு இருந்தேன். இப்ப பாருங்க இந்த மாதிரி தான். ஆனா லாஸ்ட் இயர்லாம் நான் என்ன பண்ணேன் அப்படின்னா அதையே ஒரு ஷேப் படுத்தி அதுக்கப்புறம் தான் வச்சிருந்தேன். இப்போ வந்து இந்த தடவை இந்த மாதிரி இருந்தாவே பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டேன். கொஞ்சம் மாவு வந்து பார்க்கும்போது ஒரு இதுவா தெரியல பாத்தீங்களா, அங்கங்க ஒரு மாதிரி ஸ்டிக்கியா இருக்குல்ல, அப்படி இருந்தாவே பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு வச்சேன். இந்த பாருங்க ஒரு யூடியூப்ல பார்த்தேன், இந்த மாதிரி இருக்கும்போது இந்த பதம் வரணும் அப்படின்னு சொன்னாங்க. அந்த ஓபன் பண்ணி பார்க்கும்போது இந்த பதம் வரணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த அளவுக்கு ஒரு மாதிரி லேசா இலகுவா இருக்கணும் அப்படின்னாங்க. அதனால நான் அதே மாதிரி செஞ்சுட்டேன். இப்ப பாருங்க பாகு நான் ரெடி பண்ணிட்டேன். அதே ப்ரொபோர்ஷன் தான், 2 லிட்டருக்கு 200 மில்லி லிட்டர் வந்து கம்மி. இதுதான் நான் வந்து வச்சிருந்த தண்ணியோட அளவு. அதே அளவுக்கு நான் கிலோல வந்து சர்க்கரை எடுத்திருக்கேன். இது வந்து தனியா வந்து தண்ணியில வந்து சர்க்கரையை வந்து கரைச்சிட்டு அதுக்கப்புறம் இப்ப வெறும் தண்ணியா தான் நான் வந்து அடுப்புல வந்து ஆன் பண்ணி வச்சிருக்கேன். தண்ணியை வந்து ஆன் பண்ணதுக்கு அப்புறம் ஹீட் ஆனதுக்கு அப்புறம் சர்க்கரையை வந்து கலக்கல, முன்னாடியே வந்து வச்சுட்டு தான் நான் வந்து இந்த பாகு பண்றது வந்து பண்ணேன். இப்ப பாருங்க மீடியம் ஃபிளேம்ல வச்சுட்டு அப்புறம் நம்ம வந்து அந்த மாவை உருட்டி வந்து போட்டுட்டு இப்ப வந்து போட்டிருக்கேன். மீடியம் ஃபிளேம்ல வச்சுதான் வேக வைக்கணும், இல்லைன்னா இது பார்த்தோன்னே டக்குன்னு வெந்த மாதிரி ஆயிடும். அதனால அதுல கரெக்டா இருக்கணும். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் விட்டு நல்லா ஒரு வெந்ததுக்கு அப்புறம் தான் அந்த கலரை பார்த்து உடனே நம்ம சூஸ் பண்ணிடக்கூடாது. ஒரு 10 மினிட்ஸாவது அது வந்து வேகணும். அப்பதான் வந்து நமக்கு நல்லா வந்து வெந்திருக்கும், இல்லைன்னா வந்து அது உடஞ்சிரும். இப்ப பாருங்க அதோட கலர்லாம் வந்து மாறி இருக்கு. பார்க்கும்போது இது டார்கிஷா இருக்கு, எப்படிடா இருக்கும், ஒருவேளை தீஞ்சிருக்குமோன்னு இருக்கும். பட் அப்பதான் வந்து அது நல்லா வெந்திருக்கும். இப்ப பாருங்க நான் வந்து பாகுலயே ரெடி பண்ணிட்டேன். அந்த பாகு வந்து சிம்ல இருக்கு. இப்ப நான் அதை வந்து போட்டுட்டேன். லாஸ்ட் டைம்ல நான் வந்து செய்யும் போது உடஞ்சு உடஞ்சு இருந்தது. அதே மாதிரி அகலமா வந்து நிறைய பாகு வந்து கொஞ்சம் கம்மியா பண்ணிடுவேன். இந்த தடவை பாகையும் வந்து சக்கரை பாகையும் கரெக்டா அந்த ப்ரொபோர்ஷன்ல பண்ணிட்டு அப்புறம் மாவையும் வந்து கரெக்டா பண்ணும்போது ரொம்பவே நல்லா வந்திருந்தது இந்த தடவை குலோப் ஜாமுன் எனக்கு.
அதே மாதிரி நான் வந்து ஃபுல்லாலாம் வந்து பிசைஞ்சுக்கல. ஃபுல்லா வந்து பிசைஞ்சு அட் டைம்ல கொண்டு போயிட்டு போடல. ஒரு ரவுண்ட் வந்து அங்க போட்டுட்டே இருக்கும்போது இந்த மாவு அப்படியே தான் இருந்துச்சு. அடுத்த ரவுண்ட் அதுக்கப்புறம் நான் வந்து செஞ்சேன். இது வந்து நான் ஒரு ஆளா செய்யல, வீட்டுல வந்து ஹெல்ப் பண்ணாங்க. அது மாதிரி நான் வந்து செஞ்சுக்கிட்டேன். இப்ப பாருங்க, இவ்வளவு இது வந்து ஒரு பாக்கெட் செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் ஒரு 2-3 ரவுண்ட் பண்ணதுக்கு அப்புறமும் அதுல வந்து பிளேஸ் இருக்கு. அந்த பாகுல வந்து இடம் இருக்கு இன்னும் இன்னும் போடுறதுக்கு. இந்த பாருங்க, அடுத்தது கடைசி ரவுண்ட் இது வந்து. சோ எல்லாமே சூப்பர்பா ரெடி ஆயிடுச்சு.
அவர் தான் பேசுறாரு, அவர் தான் பேசுறாரு, அவர் தான் பேசுறாரு.
தீபாவளி அன்னைக்கு கோவில் போயிருந்தேன். அங்க வந்து சாமிலாம் நல்லா கும்பிட்டு வந்துட்டோம். அங்க போனப்போ ஒரு இஷ்யூ ஆயிடுச்சு. சோ அதனால என்னால தீபாவளியோட இது வந்து நல்லபடியா நான் வந்து அன்னைக்கு சரியா செய்ய முடியல. கொஞ்சம் மன கஷ்டத்தோட தான் நான் வந்து செஞ்சேன். ஆனா என்ன மேல எந்த தப்பும் கிடையாது. அங்க பிஹேவ் பண்ண ஒரு பர்சன் மேலதான் தப்பு. சோ அது என்ன அப்படின்றத நான் இங்க சொல்ல விரும்பல. அது எதுக்கு, சரி கெட்ட விஷயங்கள் எதுக்கு நம்ம வந்து ஷேர் பண்ணிக்கிட்டு. ஓகே, என்னோட க்ளோஸ் ஒன்க்கு எல்லாருக்குமே வந்து தெரியும் என்ன நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு. சோ என்னால முடிஞ்ச அளவுக்கு என் வீட்டுல ஆஸ் யூஷுவல் என்ன பிளானோ அதுல வந்து ஒரு சிலது மட்டும் என்னால செய்ய முடிஞ்சது. மத்தபடி பூஜை பண்றது இது பண்றதெல்லாம் என்னால செய்ய முடியல. சின்னதா ஒரு விளக்கேத்தி சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் அக்கா வீட்டுலதான் வந்து நான் அங்க போயிட்டு அங்க வந்து சாமி கும்பிட்டு அங்க வந்து சிறப்பா இது பண்ணிட்டு பசங்க நாங்க எல்லாருமே வந்து அக்கா வீட்டுலதான் அன்னைக்கு வந்து தீபாவளி வந்து செலிப்ரேட் பண்ணோம். அந்த கோவில்ல இருக்க அந்த பர்சன் வந்து என்னை ரொம்பவே மனசு வந்து கஷ்டப்படுத்திட்டாரு. அண்ட் அவங்களுக்கு நாங்களுமே திருப்பி ரிப்ளையும் வந்து நாங்க நல்லபடியா நான் வந்து கொடுத்துட்டேன். எதிர்த்து வந்து என்ன நாங்க நினைக்கிறோம் அப்படின்றத நான் வந்து சொல்லிட்டேன். அதை என்ன டீட்டெயிலா வந்து சொல்றதுக்கு சரி இந்த பிளாட்ஃபார்ம் வேணாம் அப்படின்னு நினைக்கிறேன். மத்தபடி ஒன்றும் கிடையாது. சோ உங்களுக்கு எல்லாருக்கும் எப்படி தீபாவளி வந்து போச்சு அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. அந்த கோவில்ல நடந்த இன்சிடென்ட் வந்து நான் எப்படி பாக்குறேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல் அப்படின்ற மாதிரி கடவுள் வந்து என் கோவில் இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு, அதை நீ தான் கேட்க முடியும் அப்படின்னு எனக்கு அந்த டே கொடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து ஃபீல் பண்றேன். மத்தபடி எனக்கு எந்த குற்ற உணர்வும் வந்து கிடையாது. சோ அதையும் நான் உங்கள்கிட்ட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். சோ உங்களுக்கு எல்லாருக்கும் வந்து ஹாப்பி தீபாவளி எப்படி போச்சு அப்படின்றத கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. Thanks for வாட்சிங்.